நம்ம தளபதி விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா நேற்று trichy யில் மக்களை சந்தித்து ஒரு எழுச்சி தான் இருந்ததுன்னு சொல்லலாம். trichy யில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தானாக விரும்பி வந்து குடும்பம் குடும்பமாக வந்து கூட்டம் கூட்டமாக வந்து என்னடா இது தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்தாரா இல்லைன்னா திருவிழா பார்க்க வந்த கூட்டமான்னு தெரியாத மாதிரி மக்கள் தங்களோட குடும்பத்தோடு வந்து ஆர்வத்தோடு வந்து இது வரைக்கும் இந்த வரலாறை யாராலையும் பீட் பண்ண முடியாதுன்னு தாங்க சொல்லலாம். ஒருத்தரும் 200 ரூபா 500 ரூபா கோட்டர் பிரியாணி கொடுத்து கட்டாயப்படுத்தி ஒரு அரை ஹவர் ஒரு ஹவர் நிற்க வச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் நைட்டு 12 மணி வரைக்கும் பெரம்பலூரில் அவ்வளோ கூட்டம் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணனை பார்க்கறதுக்காக. இதுலேருந்து நல்லா ஒரு விஷயம் தெரியுதுங்க, மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. எதனா ஒருத்தர் யாருனா வந்து நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாங்களா, தமிழ்நாட்டை மீட்டெடுக்க மாட்டாங்களா, வேலை இல்லை, குடும்பம் நடத்த முடியல, வருமானம் இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லை, எங்கே போனாலும் அதிகார திமிரு இருக்குது, எந்த ஒரு விஷயத்தையும் மக்களுக்காக பண்ணாத ஒரு அரசாங்கம் இயங்கி கொண்டு இருக்குன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக தாங்க இருக்கும். 6 மணிக்கு மேலே வரமாட்டார், இதை பண்ண மாட்டார், அதை பண்ண மாட்டாருன்ற வாயெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. எவ்வளோ பேர் பேட்டி கொடுத்தாங்க, 6 மணிக்கு மேலே வரமாட்டார், நான் சேலஞ்சு பண்ணி காட்டுறேன், அதை பண்ணி காட்டுறேன், இப்போ வந்துட்டாருன்னா நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், நான் பண்ணி காட்டுங்க ஐயா. இப்போ வந்து எங்கள் தலைவர் விடிய விடிய வந்து நின்றுட்டு இருக்காரு மக்களுக்காக களத்தில். இப்போல்லாம் எங்கே போச்சு உங்கள் வாயெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலையே. நீங்கள் பேசுகிறது எதோ ஒன்றா பேசலாம்னு நினச்சி பேசாதீங்க, எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு 13 கிலோமீட்டரை கடந்து வர்றதுக்கு ஒரு 5 ஹவர் ஆனதுக்கு எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இது வரைக்கும் சரித்திரம் இருந்திருக்காது. எங்கள் தளபதிக்கு இருந்திருக்கு. தேரு மாதிரி வந்திருக்கு வண்டிங்க, ஊர்ந்து ஊர்ந்து தான் வந்திருக்கு. 13 கிலோமீட்டர் வர்றதுக்கு 5 ஹவர் ஆச்சுன்னா அப்போ மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தராங்கன்னு பார்த்துக்கோங்க. பல தடைகளும் தாண்டி இந்த பேரணி வெற்றி பெற்றதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு தமிழக வெற்றி கழக சார்பாக மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.